நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இம்மட்டும் உதவின தேவன் நீர், இறுதி வரை என்னோடு நீர். இம்மட்டும் உதவின தேவன் நீர், இறுதி வரை என்னோடு நீர். ஆச்சரியமாய் தினம் நடத்தி வந்தீர், ஆதரவாய் என்னுடன் இருந்தீர். ஆச்சரியமாய் தினம் நடத்தி வந்தீர், ஆதரவாய் என்னுடன் இருந்தீர். எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா. எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா. அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக பெலிஸ்தர் கூடிக்கொண்டார்கள். அப்பொழுது சாமுவேல் ஒரு ஆட்டுக்குட்டியை எடுத்து பலியிட்டு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்த பொழுது கர்த்தர் பெரிய இடி முழக்கங்களை கட்டளையிட்டு அந்த பெலிஸ்தருக்கு விரோதமாக இஸ்ரவேல் ஜனங்கள் ஜெயங்கொள்ளும்படி மேற்கொள்ளும்படி கர்த்தர் உதவி செய்தார். அதற்காக சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து அந்த சேலுவுக்கும் மிஸ்பாவுக்கும் நடுவாக நிறுத்தி, கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார், இம்மட்டும் உதவி செய்தார் என்று சொல்லி அந்த கல்லுக்கு அந்த எபினேசர் என்று சொல்லி பெயரிடுகிறார். எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா. எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா. இம்மட்டும் உதவின தேவன் நீர், இறுதி வரை என்னோடு நீர். காற்றையும் மழையையும் காண மாட்டீர்கள், ஆனால் வாய்க்கால்கள் எல்லாம் நிரப்பப்படும் என்று சொல்லி அந்த எலிசா தீர்க்கதரிசியின் மூலம் சொன்ன வார்த்தையின்படியே கர்த்தர் நிறைவேற்றினார். காற்று மழையும் பார்க்கவில்லை, உள்ளங்கை மேகம் காணவில்லை. காற்று மழையும் பார்க்கவில்லை, உள்ளங்கை மேகம் காணவில்லை. வாய்க்கால்கள் எல்லாம் தண்ணீரை தந்து வளமாக மாற்றிவிட்டீர். வாய்க்கால்கள் எல்லாம் தண்ணீரை தந்து வளமாக மாற்றிவிட்டீர். எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா. எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா.
இம்மட்டும் உதவின தேவன் நீர், இறுதி வரை என்னோடு நீர். ஆண்டவரே, தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர். ஆனாலும் நீர் மீட்டுக் கொண்ட அந்த ஜனங்களுக்காக, நீர் செய்தவைகளுக்காக நன்றி ஆண்டவரே. இம்மட்டும் உதவி செய்த தேவனை இனிமேலும் உதவி செய்வர் என்று சொல்லி நிச்சயமாய் நம்பியிருக்கிறோம் ஆண்டவரே. தீயும் தண்ணீரும் கடக்க வைத்தீர், அக்கினி சூளையில் நடக்க வைத்தீர். தீயும் தண்ணீரும் கடக்க வைத்தீர், அக்கினி சூளையில் நடக்க வைத்தீர். அவிழ்ந்து போகாமல் நீரில் மூழ்காமல் கரங்களில் ஏந்தி கொண்டீர். அவிழ்ந்து போகாமல் நீரில் மூழ்காமல் கரங்களில் ஏந்தி கொண்டீர். எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா. எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா. எம்மட்டும் உதவின தேவன் நீ, இறுதி வரை என்னோடு நீ. உலகத்தில் ஒரு கவிஞன் பாடினான், இறுதி வரை யாரோ, இறுதி வரை யாரோ. ஆனால் நம்மோடு இறுதி வரை நடப்பதற்கு ஒரு நேசர் உண்டு, அவர் ஒருவர் தான் என்று சொல்லி அந்த கவிஞன் கூட கண்டு கொண்டான். அதே போல அந்த தேவன் மட்டும் நடத்த அடியனையும் கூட எல்லாவற்றிலும் நடத்தத்தக்கதாக கர்த்தரத்தில் ஒப்பு கொடுத்த அடியனை முடித்துக்கிறேன். ஷபலரமா திபி சிபி காபாரா.
ஆமென், ஆமென். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சாம் பிரதர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Thank you.
இதுவரை உங்களை நடத்தின தேவன் நிச்சயமாய் இனிமேலும் ஆச்சரியமாய் நடத்துவார், அற்புதமாய் நடத்துவார். நாங்கள் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் சாம் பிரதர் அதுல ஜெபத்தின் மூலமாய் மேற்கொண்டதை நான் பார்த்திருக்கிறேன். அதே போல இந்த ஊழியத்துல ஒவ்வொரு நாளும் சோர்ந்து போகாமல் உற்சாகமாய் இதுல கலந்து கொண்டு அநேகரை பாடல் பாடி உற்சாகப்படுத்துகிற அந்த ஊழியத்தை ஒரு நாள் கூட அவர் என்ன செய்யறதில்லை, விட்டுறதே இல்லை. அதை தொடர்ந்து செய்கிறார். அதுல நான் ரொம்ப ஆச்சரியப்படுவேன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஊழியத்தை செய்கிற மகனை கர்த்தர் இன்னும் அநேகருக்கு பிரயோஜனமாய் மாற்றட்டும். தொடர்ந்து கூட நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். இந்த தேசத்தை